Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வேக வச்சு நாட்டுக்கோழி முட்டை ஒன்று எடுத்துருக்கிறோம். இந்த நாட்டுக்கோழி முட்டையை ரெண்டாக கட் பண்ணி அதில் ஜாதிக்காய் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து இரண்டுலேயும் லைட்டாக தூவி விட்டுருங்க. அதுக்கப்புறம் தேன் சிறிதளவுக்கு சேர்த்து ஸ்பூன்லேயே அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி இதை எடுத்து நீங்கள் அப்படியே சாப்பிடுங்க. இதை நீங்கள் காலை வெறும் வயிற்றுல சாப்பிடணும். இப்படி சாப்பிடும் பொழுது அதாவது இந்த முட்டை நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இதில் இருக்கக்கூடிய இந்த மஞ்சள் கருவில் பார்த்திங்கன்னா புரதச்சத்து, வைட்டமின் இந்த மாதிரி ஏராளமான சத்துக்கள் அடங்கியுள்ளது. நம்மளுடைய முடி கொட்டக்கூடிய பிரச்சனையும் சரி செய்யக்கூடியது தான் இந்த மஞ்சள் கரு. இந்த முட்டையோடு சேர்த்து நம்ம ஜாதிக்காய் பொடி, தேன் இதை எல்லாமே சேர்த்து நம்ம சாப்பிடும் பொழுது நம்மளுடைய இருதயம் பலமாகும். அதே மாதிரி சரும நோய்களையும் முழுமையாக சரியாக்கும். வளரும் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி கொடுக்கும்போது மூளை நல்ல புத்துணர்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி மூளையின் அந்த சுறுசுறுப்பு என்பது, ஞாபகத்திறன் என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். இதை ஆண்கள் சாப்பிடும் பொழுது, அதாவது 18 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆண்கள் கட்டாயம் தினந்தோறும் ஒரு முட்டை இந்த மாதிரி சாப்பிடும் பொழுது உங்களுடைய தாம்பத்தியத்தில் விரைப்புத்தன்மைக்கு பஞ்சமே இருக்காதுங்க. விரைப்புத்தன்மை இல்லை அப்படிங்கிற பேச்சே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப அதிகமாக விரைப்புத்தன்மையை அடிக்கடி தந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு மாதம் டெய்லி சாப்பிடுங்க. உங்களுடைய விரைப்புத்தன்மை என்பது நீங்களே நினச்சி பார்க்காத அளவுக்கு இருக்கும்.